நாம எல்லோரும் ஒரு விசித்திரமான பழக்கத்தை வச்சிருக்கோம். கவனிச்சிருக்கீங்களா? நம்ம உடம்பு ஒரு இடத்துல இருக்கும், ஆனா நம்ம மனசு மட்டும் வேற எங்கெங்கேயோ சுத்திட்டு இருக்கும். சில சமயம் மனசு நேத்து நடந்த விஷயங்களுக்கே திரும்ப திரும்ப போகும். அப்படி செஞ்சிருக்கலாமோ, இப்படி சொல்லிருக்கலாமோன்னு ஒரு பழைய கணக்கு புத்தகத்தை புரட்டி பார்க்கிற மாதிரி அதையே யோசிச்சுட்டு இருப்போம். நடந்ததை மாத்த முடியாதுன்னு தெரிஞ்சும் அந்த நினைவுகள்ல இருந்து நம்மால வெளியே வர முடியாது. இல்லன்னா இன்னும் ஒரு படி மேலே போய் நாளைக்கு என்ன ஆகுமோ, எல்லாம் சரியா நடக்குமான்னு எதிர்காலத்தை பத்தியே கவலைப்படும். எதிர்காலம்ங்கிறது இன்னும் திறக்காத ஒரு கதவு. அதுக்குள்ள என்ன இருக்குன்னு இப்பவே பார்க்க நினைச்சு நாம பதட்டப்படுறோம். மனசுக்குள்ளேயே ஆயிரக்கணக்கான காட்சிகளை ஓட்டி பார்த்து இல்லாத ஒரு பிரச்சனைக்காக இன்னிக்கே மன அழுத்தத்துக்கு ஆளாகிறோம். இந்த நேற்றைய யோசனைக்கும் நாளைய கவலைக்கும் நடுவுல நம்ம கையில இருக்கிற ஒரு பொக்கிஷம் காணாம போகுது. அதுதான் இன்றைய நாள். அப்போ நிஜமான வாழ்க்கை எங்கேதான் இருக்கு? அது ரொம்ப பக்கத்துல, ரொம்ப எளிமையா இருக்கு. இப்போ இந்த நொடியில இருக்கு. வாழ்க்கைங்கிறது நீங்க வாங்குற சம்பளத்திலேயோ அடைய போற பதவியிலேயோ இல்ல. அது ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் ஒளிஞ்சிருக்கு. வாழ்க்கைய முழுசா உணர்றதுக்கு நீங்க பெருசா எதுவும் செய்ய வேண்டாம். நீங்க குடிக்கிற தேநீரோட சுவையை முழுசா கவனிச்சு குடிச்சு பாருங்க. ஜன்னல் வழியா வர்ற காற்ற உங்க முகத்துல உணருங்க. உங்க குழந்தைங்க சிரிக்கிறத மனசார கேளுங்க. நீங்க நடக்கும்போது உங்க கால்கள் தரையில படுறத கவனிங்க. இந்த சின்ன சின்ன கணங்கள்ல உங்க கவனத்தை கொண்டு வரும்போது தேவையில்லாத யோசனைகள் தானா காணாம போகும். மனசு லேசாகும். நண்பர்களே, நேற்றுங்கிறது ஒரு பாடம், நாளைங்கிறது ஒரு நம்பிக்கை. ஆனா வாழ்க்கைங்கிறது ஒரு பரிசு. அதுவும் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற பரிசு. அதை வீணடிக்கலாமா? அதனால அடுத்த முறை உங்க மனசு பழைய கதைக்கோ இல்ல எதிர்கால கவலைக்கோ போகும்போது அதை மெதுவா இழுத்துட்டு வந்து இப்போ இங்க என்ன நடக்குதுன்னு கேளுங்க. ஏன்னா யோசனைகளும் கவலைகளும் எங்க வேணா இருக்கலாம். ஆனா வாழ்க்கை அது நடப்பது இப்போதான்.